அனைவருக்கும் வணக்கம். மேசராசிக்காரர்களுக்கு டிசம்பர் 4ஆம் தேதி முதல் நல்ல செய்தி கிடைக்கும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் புதன் வக்ர நிவர்த்தி பெறுவதால் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றங்கள் என்ன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது மேசராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் 3 மற்றும் 6ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறாருங்க வித்யாகாரகரான புதன். ராசியின் அதிபதியான செவ்வாயை சமகிரகமாக பார்க்கக்கூடிய புதன் வக்ர நிவர்த்தி பெறுவது நிச்சயம் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் தைரியாதிபதியும் ரூணரோக சத்ருஸ்தானாதிபதியும் ஆக இருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதன் வக்ரம் நிவர்த்தி பெற்று பலம் பெறுவது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் அஷ்டமஸ்தானம் என்றாலும் கூட அங்கு வக்ரம் பெற்றிருப்பதை விட வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பெற்று இன்னும் சில தினங்கள்ல மிக வலுவாக பாக்கியஸ்தானத்திற்குள் நுழைய இருக்கிறார். எனவே பல அதிரடியான மாற்றங்களை நிறைவாக புதனின் வக்ர நிவர்த்தி ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. எதிர்பாராத அதிரடியான மாற்றங்களையும் சிறப்பான வளர்ச்சி வாய்ப்பையும் நிச்சயமாக இந்த தருணத்தில் வித்யாகாரகரான புதன் மேசராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுக்க போகிறார். ஏனென்றால் மேசராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மிக வலுவாக இந்த வேளையில் அஷ்டமஸ்தானத்தில் வக்ர நிவர்த்தி பெறக்கூடிய புதனின் அமைப்பு காரணமாக பல்வேறு வகையான தடைகள் காரியங்கள் நிச்சயமாக விலகும். ஏனென்றால் ராசியின் உச்ச அதிபதியான சூரியனுடன் இணைந்து அஷ்டமஸ்தானத்தில் மறைகிறாருங்க. மிக விரைவில் இன்னும் 2 வாரங்களுக்குள் மிக வலுவாக பாக்கியஸ்தானத்திற்குள் நுழைய இருக்கிறார். எனவே எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் வக்ர நிவர்த்தி பெறக்கூடிய வித்யாகாரகரான புதனின் அமைப்பால் நிச்சயமாக மேசராசிக்காரர்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். ஆனால் அதே வேளையில் அஷ்டமஸ்தானம் என்பதால் சற்று கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்படுவது நல்லது. ஆனால் அஷ்டமஸ்தானத்தில் வலுவாக பெரும்பாலான நாட்கள் கடந்து விட்டார். இனி வரக்கூடிய தருணங்கள்ல வக்ர நிவர்த்தி பெறுவதால் நல்ல செய்தி கிடைக்கும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் மேசராசிக்காரர்களுக்கு பல அற்புதமான நல்ல வாய்ப்புகளை நிறைவாக அள்ளி கொடுக்க போகிறார். சரியாக பயன்படுத்தி கொண்டால் அஷ்டமஸ்தானத்தில் மறைந்திருக்கும் ராசி உச்ச அதிபதியான சூரியன் மற்றும் வித்யாகாரகரான புதனால் புத ஆதித்ய யோகத்தின் காரணமாக எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல அதிரடியான மாற்றம் உண்டு. ஏனென்றால் புதன் தனது சப்தம பார்வையை இரண்டாம் இடமாகிய குடும்பஸ்தானத்தின் மீது செலுத்துகிறாருங்க. குடும்பஸ்தானத்தை வலுவுள்ளதாக மாற்றுகிறார். தடை தாமதங்கள் அனைத்தையும் தகர்த்தெறிந்து தங்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் இனிமையும் கிடைக்கக்கூடிய வகையில் மேசராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகையான நல்ல சந்தர்ப்பங்களை நிச்சயம் உருவாக்கி கொடுப்பார். எனவே எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை நிச்சயமாக மேசராசிக்காரர்கள் வித்யாகாரகரான புதன் வக்ர நிவர்த்தி பெறுவதால் மிக சிறப்பாக சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு. ஏனென்றால் பொதுவாகவே புதன் கெட்டால் புத்தி கட்டுப்படும் என்பார்கள். அப்படிப்பட்ட புதன் தற்போது சாதகமான ஒரு அமைப்பில் பலம் பெறுகிறார். அஷ்டமஸ்தானம் என்றாலும் கூட நல்ல மாற்றத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் என்பதில் சந்தேகமே இல்லை. எனவே இந்த தருணத்தில் குடும்பம் சார்ந்த சூழ்நிலைகளை பொறுத்த வரைக்கும் அஷ்டமத்தில் மறைந்திருந்தாலும் கூட ராசியின் உச்ச அதிபதியான சூரியனுடன் இணைந்து சஞ்சரிக்கிறார். எனவே பல்வேறு வகையான பணிகளில் இருந்த மிக கடினமான சூழல் என்பது மிக எளிதில் இந்த தருணத்தில் விலகுங்க. நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் மிகவும் சாதகமான நல்ல வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. கடன் சார்ந்த தொல்லைகளை திட்டமிட்டு அணுகுவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாக கிடைக்கிறது. எதை செய்தாலும் முன்கூட்டியே நன்கு கணித்து திட்டமிட்டு செயல்படக்கூடிய அற்புதமான தருணமாக அமைவதால் நிச்சயமாக அடிக்கடி ஏற்பட்டு வந்த வீண் விரய செலவுகள் கட்டுக்குள் வரும். நிதி நிலையில் ஏற்பட்டு வந்த பல்வேறு வகையான சிக்கலான சிரமமான சூழல்கள் இல்லத்தில் மறைவதற்கான வாய்ப்பை வித்யாகாரகரான புதன் பலம் பெற்று சப்தமஸ்தான பார்வையால் இரண்டாம் இடமாகிய குடும்பஸ்தானத்தை பார்ப்பதால் நிச்சயம் நிறைவாக மாற்றம் உண்டுங்க. அது மட்டுமல்லாது வித்யாகாரகரான புதன் நட்பை கொண்டாடக்கூடிய கிரகமாக இருக்கிறார். எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் நட்பு வட்டாரம் அதிகரிக்குங்க. நண்பர்கள் உறவினர்களின் ஒத்துழைப்பு எதிர்பாராத வகையில் மிக சிறப்பான அதிரடியான மாற்றத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பதற்கான வாய்ப்பு மிக வலுவாக உண்டு. சனியும் லாபஸ்தானத்தில் நிலை கொண்டிருக்கிறார். எனவே எதிர்பார்ப்பதை காட்டிலும் இல்லத்தில் பல்வேறு வகையான சுப விரயங்களை நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் உண்டு. இருந்தாலும் கூட உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன், ராசியின் உச்ச அதிபதியான சூரியன் அஷ்டமத்தில் நிலை கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில் அலைச்சல் அதிகரிக்கலாம். ஆதாயம் நிறைவாக கிடைத்தாலும் கூட உடல்நலம் சார்ந்த விஷயங்களில் நிச்சயமாக கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருப்பது நல்லது. பல்வேறு வகையான அலைச்சல்களை தவிர்க்கக்கூடிய வகையில் பல பணிகளை திட்டமிட்டு சிறப்பாக செயல்படுத்துவதற்கான வாய்ப்பு உண்டு. இந்த தருணம் முழுவதுமே பல்வேறு வகையான காரிய தடைகளை விலக்கி நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. அது மட்டுமல்லாது உத்தியோக ரீதியான பணிகளில் சனி லாபஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் வித்யாகாரகரான புதன் அஷ்டமத்தில் வீற்றிருந்தாலும் கூட பெரிய அளவிலான சிக்கல் ஏற்படாது. நீங்கள் நினைத்தபடி உத்தியோகம் சார்ந்த பணிகளில் தசாபுத்திகள் வலுவாக இருந்து சுக்கிர தசையோ சுக்கிரனின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய கிரகங்களின் தசையோ புக்தியோ நடைபெறும் போது நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் புதிய வேலை வாய்ப்பு மற்றும் நிரந்தர வேலை வாய்ப்பிற்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்கும். அஷ்டமத்தில் மறைந்திருந்தாலும் லாபஸ்தானத்தில் சனி ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் நீங்கள் நினைக்கக்கூடிய அங்கீகாரம் உங்களுக்கு கிடைக்குங்க. அது உற்சாகத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் மிக சிறப்பாக அமையும். புதிய வாய்ப்புகளை நிறைவாக நிச்சயமாக சந்திப்பதற்கான யோகம் உண்டு. எனவே நல்ல செய்தி நிச்சயம் கிடைக்கும் தருணமாக இந்த தருணம் அமைவதற்கான யோகம் வலுவாக கிடைக்கிறது. தொழில்துறை வியாபாரத்துறையில் நம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான பணிகளில் இருக்கக்கூடிய சிரமங்கள் சிக்கல்களை நிவர்த்தி செய்து நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக சந்திப்பதற்கான வாய்ப்பும் அபிவிருத்தி காணக்கூடிய வகையில் பல திட்டங்களை நுணுக்கமாக செயல்படுத்துவதற்கான வாய்ப்பும் இந்த புதன் வக்ர நிவர்த்தி பெறுவதால் நிறைவாக கிடைக்க இருக்கிறது. உற்பத்தி அதிகரிக்குங்க. நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மூலப்பொருட்களின் விலையில் மாற்றம் இருந்தாலும் கூட உங்களுடைய திட்டங்கள் அனைத்தையும் சிறப்பாக செயல்படுத்துவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. அளவோடு செயல்பட்டால் புதிய கிளை திறத்தல், விஸ்தரிப்பு திட்டங்கள் உள்ளிட்ட பல நல்ல திட்டங்களை இந்த தருணத்தில் சிறப்பாக மேற்கொள்வதற்கான யோகம் உண்டு. ஏழரை சனி மிக விரைவில் ஆரம்பிக்கக்கூடிய இந்த வேளையில் அதற்கு முன்னதாகவே பல நல்ல மாற்றங்களை நிறைவாக சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கிறது. எனவே நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பும் சாதகமாக அமையும். நினைப்பதை காட்டிலும் தொழில்துறை, வியாபாரத்துறையில் வக்ர நிவர்த்தி பெறக்கூடிய புதனின் அமைப்பால் வளர்ச்சிக்கான, லாபத்திற்கான பல நல்ல வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கிறது. நியாய விலையில் கடன்கள் எதிர்பார்க்கிறபடி சாதகமாக அமைய போகிறது. கலைத்துறையில் புதிய வாய்ப்புகளும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செய்தி நிச்சயமாக அமைவதற்கான யோகம் உண்டு. ஆடம்பர செலவுகளை குறைத்து கொண்டு பல்வேறு வகையான புதிய நல்ல திட்டங்களை மிகவும் சிறப்பாக செய்து முடிப்பதற்கான வாய்ப்பு நிச்சயம் நிறைவாக கிடைக்கிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் மிக அற்புதமான அதிரடியான மாற்றங்களை நுணுக்கமாக செயல்படுத்துவதற்கான நல்ல வாய்ப்பை மேசராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுக்கிறாருங்க வித்யா கரகரான புதன். கல்வியில் மாணவர்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் உண்டு. எதை செய்தாலும் நன்கு சிந்தித்து சிறப்பாக செயல்படுவதற்கான வாய்ப்பு கிடைப்பதால் அலைச்சல் அதிகரித்தாலும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் நிச்சயம் நிறைவாக அமைவதற்கான முதன்மையான யோகம் மேசராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கு நிச்சயம் மேசராசிக்காரர்கள் வாரத்தில் புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைகள் அனைத்தும் அகன்று தங்களுடைய வாழ்வில் சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிச்சயமாக budhan peyarchi காரணமாக மிகவும் சிறப்பாக அமைவதற்கான யோகம் நல்ல செய்தியுடன் உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே வேண்டாம். மேசராசிக்காரர்களுக்கு புதன் வக்ர நிவர்த்தியின் காரணமாக நல்ல பலன் நிச்சயமாக உண்டு.